Valai Illa Pattathari என்னுடைய 25வது படம். 14 வருஷமாக நான் சினிமாவுக்கு வந்து 14 வருஷம் ஆகுது. இந்த இப்போல்லாம் சினிமாவில், முன்னாடியெல்லாம் சினிமாவில் வர்றது ரொம்ப கஷ்டம், ஒரு ரொம்ப ரொம்ப கஷ்டம் சினிமாக்குள்ளே வர்றது. வந்ததுக்கப்புறம் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு இடம் கிடைக்கிறது இப்போ இருக்கிற அளவுக்கு கஷ்டம் கிடையாது. இப்போது வர்றது ஈஸி, ஜெயிக்கிறது கூட ஈஸி, ஆனால் நிற்கிறது தான் கஷ்டம். 14 வருஷமாக இன்னும் நான் இங்கே இருக்கேன்னா அதுக்கு பல பேர் காரணம். அதில் உங்களுடைய சப்போர்ட்டும் அதில் ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். இந்த இடத்துல நான் அதை தெரிவிச்சுக்க, என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். சம்டைம்ஸ் நம்ம நல்ல டேர்ம்ஸில் இருந்திருக்கோம், சம்டைம்ஸ் நம்ம நல்ல டேர்ம்ஸில் இருந்ததில்லை. But you always been there. நீங்கள் எப்போவுமே இருந்திருக்கீங்க அண்டு எப்போவுமே எனக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வேலையில்லா பட்டதாரி எனக்கு ஒரு ரொம்ப முக்கியமான படம். எனக்கு ரொம்ப கரெக்டான டைமில் ஒரு கரெக்டான கதையை எனக்கு Velraj சார் கொடுத்துருக்காரு. அண்டு ஒரு தயாரிப்பாளராகவும் ஒரு நடிகராகவும் நான் Velraj சார் ஒர்க்லேயும் படம் வந்த விதத்துலேயும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அண்டு அப்படியே ஆர்டரில் சொல்லிட்டோன்னா, Escape Artist Madan sir and James sir ரொம்ப இப்போ அவங்க ஒரு படத்தை பிரம்மாண்டமான முறையில் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்கறதுல ரொம்ப பிரபலமாக இருக்காங்க. இந்த படத்துக்கும் அவங்களுடைய சப்போர்ட் கிடச்சிருக்கு. அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்டு விவேக் சார், ஆமாம், விவேக் சாரை மீட் பண்ணி நான் விவேக் சார்கிட்ட இந்த படத்தை பற்றி பேசும்பொழுது அவர் கொஞ்சம் ஹெசிடெண்ட்டாக தான் இருந்தார். அண்டு அதுக்கப்புறம் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. உத்தமபுத்திரனில் அதே தான் நடந்தது. அண்டு இது வரைக்கும் படம் பார்த்தவங்க எல்லாருமே வந்து எங்ககிட்ட விவேக் சாரை தனியாக மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ எனக்கு இப்போ கான்ஃபிடென்ட்டாக இருக்குது, அந்த நல்ல பேரை காப்பாற்றிப்பேன்ற கான்ஃபிடென்ஸ் எனக்கு இருக்குது. இன்னொன்று, என்னுடைய 25வது படத்தில் அவர் இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஸோ அதுவும் ஒரு ரொம்ப முக்கியமான காரணம். ஸோ அவர் இருக்கார், அது எனக்கு நடந்திருக்கு கடவுள் ஆசீர்வாதத்தில். ஸோ பட் இருந்தாலும் என்ன ஒரு தயக்கம் இருந்தாலும் நான் கேட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக பண்ணி கொடுத்தாரு இந்த படம். அதுக்காக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சரண்யா மேடம், என்ன அவங்கள பற்றி என்ன சொல்கிறது, ஒரு டைமில் எல்லா படத்துலேயும் மனோரமா ஆச்சி இருப்பாங்க, எல்லா படத்துலையும் இருப்பாங்க, அவங்க இல்லாத படமே இருக்காது. லேட் 80s early 90s அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போது சரண்யா மேடம் இருக்காங்க. I think my comparison is very precise. So and It's a big hole, it's a big gap that's been filled, and I'm very proud about it and very happy about it. And Saranya madam அதான் சொன்னாங்க, வந்து நான் அண்ணி அண்ணி அவர் அண்ணின்னு தான் எனக்கு கூப்பிடுவார், நீங்களாம் அதை எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நமக்கு என்னன்னா அவர் இப்படியே இருந்துருவார் பக்கத்தில் அண்ணி அண்ணின்ட்டேன்னு ஷார்ட்லன்னு நமக்கு கொஞ்சம் ஒரு தயக்கம் இருந்தது. பட்டு அதான், ஆனால் அதுக்கப்புறம் எதுவுமே பேச முடியல, எல்லாம் சூப்பராக நாங்கள் நடித்து வெளுத்து வாங்கிட்டோம். அதையும் அவங்களே சொல்லிட்டாங்க. நான் வெளியே வந்து அதை சொல்லியிருப்பேன் இங்கே, பட் அதையும் அவங்களே சொல்லிட்டாங்க. ஒன்றுமே கேட்க முடியலன்னா என்ன அவ்வளோதான், நான் முடிஞ்சிருச்சா, ஈஸியாக இருக்கே ஈஸியாக இருக்கேன்னு சொல்கிறேன். அவங்களுக்கு ஈஸியாக இருந்தால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதுக்காக கஷ்டமாக யோசிச்சு யோசிச்சா சீன் எழுத முடியும். அவங்க நல்லா நடிக்கிறாங்க, அவ்வளோதான். அவங்க இந்த படத்துக்கு ரொம்ப அந்த அம்மா அம்மாங்கிற பாடல் அவங்களுக்கு அவங்க எவ்வளோ லக்கின்னு அவங்க நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி அவங்க அந்த பாட்டுக்கு ரொம்ப லக்கி. அவங்க அந்த பாட்டுக்கு கிடைச்சது வந்து அந்த பாட்டுடைய அதிர்ஷ்டமும் கூட. அதே மாதிரி எஸ் ஜானகி அம்மா அந்த பாடலை பாடி கொடுத்ததும் எங்களுக்கு ரொம்ப மிக மிகப்பெரிய அதிர்ஷ்டம், பாக்கியம். அனிருத்துக்கும் அது பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன். AmalaPaul அவங்களே அதை அரைச்சமாகவே அரைக்க வேணாம், முன்னாடி நாங்கள் ரெண்டு படம் பண்ண வேண்டியது, அது போச்சு இது போச்சு, ஆமாம் போச்சு, ஓகே இப்போ ஒரு படம் பண்ணுறோம். அண்ட் மெயினாக AmalaPaul இந்த ரீசன் என்னென்னா, இப்போ பாய் நெக்ஸ்ட் டோர் இமேஜ்னால் அது பொதுவாக சொல்லுவாங்க, நம்மளை சொல்லுவாங்க பாய் நெக்ஸ்ட் டோர் இமேஜ் இப்படி இருக்குன்னு. அதே மாதிரி அது ஹீரோயின்ஸில் பார்த்தீங்கன்னா அமலா பாலுக்கு அந்த இமேஜ் இருக்குது, கேர்ள் நெக்ஸ்ட் டோர் இமேஜ் இருக்குது. ஸோ இது அந்த யதார்த்தம் இருக்கணும் அப்படிங்கிறதுனால AmalaPaul ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க. அண்டு ரொம்ப ஒரு அந்த கேரக்டர் கேரி பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை, கொஞ்சம் கஷ்டம். And she's done a good job. I'm very happy and proud of Surabhi. Again Vivek sir மாதிரியே சுரபி கூட கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு சின்ன கேரக்டர் தான், ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ தான் சொல்லணும். But she very sweetly accepted to do the role and she did it. Thank you Surabhi. And Surabhi இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு வர நானாக போட்டு வர முடியும், அசிங்கமாக இருக்கும் நான் போட்டு வந்தேன். அவங்க போட்டு வந்தாங்க, நல்லா நைஸ் ட்ரெஸ் நல்லா தான் இருக்குது. அண்ட் அமிதாஷ் அண்ட் ரிஷி நாங்கள் எங்கள் உண்டபா ஃபிலிம்ஸில் ரெண்டு பேரும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். எங்கள் பேனருக்குன்னு ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது. ஸோ அது அவங்களுக்கும் கிடைக்கணும்னு நான் கடவுளை பிரார்த்திச்சுக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் அவங்களுக்கும் இருக்கணும்னு நான் அவங்கக்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். Samuthirakani சார், இதே தாஜில் தான் ஃபஸ்ட் டைம் அவரை மீட் பண்ணேன். நான் அவரை மீட் பண்ணி அப்பா கேரக்டர்னு ஒன்று இது வரைக்கும் பண்ணதில்லை. ஸோ கொஞ்சம் அவருக்கு தயக்கம் இருந்ததோ இல்லையோ தெரில, அவருடைய நண்பர்களுக்கு பயங்கரமான தயக்கம் இருந்ததுன்னு நினைக்கிறேன். அவர் நண்பர்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா பேர் பண்ணாதீங்க பண்ணாதீங்கலாம் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அவர்கிட்ட. அதை எல்லாமே தாண்டி அவர் என் மேலே இருக்கிற அன்பினாலையும் நட்பினாலையும் இந்த பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அண்ட் இந்த படத்துக்கு யானை பலம் Samuthirakani சார், அவருடைய பர்ஃபார்மன்ஸ்.
என்னுடைய அண்ணா செல்வராகவன் படம் பார்த்துட்டு ஃபஸ்ட் டைம் என்ன கேட்டது, யாரா இந்த அப்பா அப்படின்னு தான் கேட்டார் என்கிட்ட. அவர் அவ்வளோ ஒரு is done such an impressive performance. Anirudh correct, இந்த படத்துடைய மிகப்பெரிய பலம் சோஃபார் இந்த படத்துடைய பாடல்கள் தான். There was a time I was supporting Anirudh, I was his support. Now Anirudh has grown to an extent where he has become my support. And எனக்கு அனிருத்துடைய பாடல்கள் பெரிய பலத்தை இந்த படத்துக்கு கொடுத்துருக்கு. And I'm very very proud of his growth. அதுக்கு மேலே அவரை பற்றி எனக்கு புகழ்ந்து பேசுறது என்ன சொல்கிறது தெரில. Keep going. I mean, இதுக்கு முன்னாடி நான் தான் தமிழ்நாட்டிலே ஒல்லியான ஆளாக இருந்தேன். அனிருத் வந்ததுக்கப்புறம் என்னை யாரும் ஒல்லினே சொல்கிறது இல்லை, நிறுத்திட்டாங்க. இப்போ எழுதும்போது கூட பொதுவாக நீங்கள் ஒல்லி பிச்சான் நடிகர்லாம் எழுதுவீங்க, அதெல்லாம் இப்போ வரதே இல்லை, நிறுத்தியாச்சு. அது காரணம் என்னன்னா, நல்லா யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அனிருத் தான் அப்படி அது காரணம் அப்படின்னு. ஏன்னா அனிருத் வந்தோன்னே என்ன விட்டாங்க எல்லாம், என்னோட ஒல்லியாக ஒரு கேரக்டர் வந்துச்சுங்க. அண்ட் ஆனால் பாருங்கள், ரெண்டு பேரும் ஒல்லியாக இருந்தாலும் கொஞ்சம் மூர்த்தி சிறுசாக இருந்தாலும் கொஞ்சம் கீர்த்தி வெயிட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் ஹீஸ் ஒரு நாலு படமா மியூசிக் சோஃபார், நாலு படம், இது அஞ்சாவது படம். ஒரு நாலே நாலு படம் ஆடியோவில் இவ்வளோ பெரிய உயரத்தை தொற்றுக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அண்ட் ரொம்ப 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 கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்கணும், ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் 4 படம், 4 ஆல்பம், 20 பாடல்கள், 20 பாடல்களும் ஹிட்டு. இது ஒரு ரெக்கார்ட்னே சொல்லலாம் so far. And I hope it continues and I bless you that continues that way. படம் இந்த மாதம் திரைக்கு வருவதற்கான எல்லா முயற்சியும் நடந்து கொண்டிருக்கு. அநேகமாக இந்த மாதம் திரைக்கு வந்துவிடும். ஒரு சில நாட்களில் எந்த தேதி இன்னும் தெரிஞ்சிடும். And keep supporting us, keep supporting my banner, and so that I can support other young talents and new talents, and keep support, I mean, give your support to our film Valai Illa Pattathari. It's very special film for all of us. And once again, ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு நான் லேட்டாக வந்து மன்னிப்பு கேட்கலன்னா அது முழுமை அடைஞ்ச மாதிரியே இருக்காது. அதனால் நான் வந்து கொஞ்சம் தாமதமாக டிராஃபிக்கில் மாட்டிட்டு வந்ததுக்கு என்னுடைய மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நன்றி.